தினக்காற்று செய்திகள். விருதுநகர் இ.குமாரலிங்கபுரம் கிராமத்தை மையமாக கொண்டு பிரதம மந்திரியின் ஆடை பூங்கா தமிழ்நாடு சிப்காட் நிர்வாகத்தின் கீழ் நிலம் கையகப்படுத்தப்பட்டு வருகிறது. நில உரிமையாளர்களுக்கு சிப்காட் நிறுவனத்தின் விசாரணை கடிதம் அனுப்பப்பட்டு வருகிறது. அந்த விசாரணைக்கு நில உரிமையாளர்கள் ஆஜராகும் போது நிலத்தின் பத்து ஒன்று மற்றும் நிலத்தின் பத்திரம் பட்டா உள்ளவர்களுக்கு விசாரணை கடிதத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு முதல் நாளது தேதி வரை வில்லங்க சான்று ஒப்படைக்கும்படி தபால் அனுப்பியுள்ளனர். ஆனால் நேரில் விசாரணைக்கு நில உரிமையாளர்கள் ஆஜராகும் போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் வருட வில்லங்க சான்று வாங்கி வருமாறு மற்றும் பல காரணங்களை கூறி நில உரிமையாளர்களை அலைக்கழிக்கிறார்கள். நிலத்தின் விசாரணை கடிதத்தில் அறியும் போது நிலத்தின் மதிப்பு குறைவாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலத்தை வைத்துதான் எங்கள் வாழ்வாதாரமே நடைபெற்று வந்தது. தற்போது மேற்படி நிலங்களுக்கு குறைந்த இழப்பீடு வழங்குவதால் எங்கள் வாழ்வாதாரம் மேலும் கேள்விக்குறியாகி விடும். ஆகையால் இழப்பீடு தொகையாக ஒரு ஏக்கர் நிலத்துக்கு முப்பது லட்சம் ரூபாய் வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேற்படி நில உரிமையாளர்கள் சிப்காட் அலுவலகத்தில் நடைபெற்ற நான்கு விசாரணைக்கு ஆஜராகும் நிலையில் அமர்வதற்கு நாற்காலியோ குடிதண்ணீரோ போன்ற அத்தியாச தேவை செய்யப்படவில்லை. நில உரிமையாளர்களை அலட்சியப்படுத்தி நடந்து கொள்கிறார்கள். எனவே ஊர் பொதுமக்கள் அனைவரும் இணைந்து போராட்டம் செய்யும் நிலை உருவாகும். எனவே இதற்கு தீர்வு காண வேண்டுமென்று ஊர் பொதுமக்கள் சார்பாக மாவட்ட ஆட்சியர் வி யு பஜு ஜெயசீலன் அவர்களிடம் கோரிக்கை மனு அளித்தனர். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.
ரூபாயும் கம்மியாக கொடுக்குறாங்க. ஏக்கருக்கு நாலு லட்சம் தான் தர்றாங்க. எங்களுக்கு நாலு லட்சம் பத்தாது, எங்களுக்கு பத்தாது. நாங்கள் கேட்கற போது கொடுக்கட்டும், கொடுத்தா நாங்கள் நாங்கள் இருபது இருபத்தஞ்சு லட்சம் கேட்குறோம்.
எவ்வளோ கேட்குறீங்க? எவ்வளோ கேட்குறீங்க?
ஏக்கருக்கு இருபத்தஞ்சு லட்சம் கேட்குறோம். கொடுத்தா கொடுக்கட்டும், இல்லை எங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னா எங்களுக்கு எதுவுமே வேணாம், எங்களுக்கு வேணாம். கோர்ட்டுக்கு போகணும். அது மாதிரி எங்களை அரட்டுறாங்க. நாங்கள் கோர்ட்டில் போட்டுருவோம், கோர்ட்டில் போட்டுருவோம். கோர்ட்டில் நாங்கள் அலையிற வயசா எங்களுக்கு? இல்லை எங்கள் பிள்ளை பிள்ளைய அலையிற வயசா எங்களுக்கு? நாங்கள் அவங்க அன்னன்னைக்கு வேலை பார்த்து கஞ்சி குடிக்கிறவங்க எங்கள் பிள்ளைங்க.
உங்கள் பேருமா?
என் பேர் ராமலட்சுமி. ஏன்னா எங்களுக்கு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தா நாங்கள் காடை கொடுக்குறோம், இல்லை கொடுக்கல.